வணக்கம் உறவுகளே, மற்றும் ஒரு சுவாரஸ்யமான சீரியல் பற்றிய அப்டேட் ஒன்று. விஜய் டிவியில் ஒளிபரப்பாகி வருகின்ற பாண்டியன் ஸ்டோர் சீரியலில் கதிர் மீது எந்த தவறும் இல்லை, நான் பெற்ற பையன் ரொம்பவே ஒழுக்கமானவன் என்பதை பாண்டியன் புரிந்து கொண்டார். அந்த சந்தோஷத்துல மொட்டை மாடியில பாண்டியன் குடிக்க ஆரம்பித்து விட்டார். குடிக்கும் பொழுதே கோமதியிடம் புலம்பிக் கொள்கிறார். நான் பிள்ளைகள் மீது வைத்த நம்பிக்கை பொய்யாகவில்லை, எந்த பிரச்சனையும் வரக்கூடாது என்பதற்காகத்தான் தன் மீது பழியை போட்டு திருட்டு பழியை சுமந்திருக்கிறான். அவனை பற்றி புரிந்து கொள்ளாமல் தவறாக பேசிவிட்டேன் என்று வருந்தி கோமதியிடம் ஃபீல் பண்ணுகிறார். உடனே கோமதி, இது மட்டும் நியத்திலும் அவன் இந்த தப்பும் பண்ணவில்லை, ராஜியை கூட அவன் கூட்டிட்டு போய் கல்யாணம் பண்ணவில்லை, எல்லாத்துக்கும் நான் தான் காரணம் என்று மனசுக்குள்ளேயே புலம்பிக் கொண்டு பாண்டியனிடம் சொல்ல முடியாமல் தவிக்கிறார். அந்த நேரத்துல மொட்டை மாடிக்கு வந்த ராஜி கதிருக்கு வக்காலத்து வாங்கும் விதமாக கதிர் பற்றி யார் வேண்டுமானாலும் தப்பாக பேசியிருக்கலாம், என் குடும்பத்தில் இருப்பவர்கள் கதிரை புரிந்து கொள்ளாமல் பேசுகிறார்கள் என்றால் நீங்கள் கதிரை பற்றி தெரிந்தும் ஏன் எல்லா இடத்திலும் அவனை விட்டு கொடுத்து பேசுறீங்க? ஆனா நீங்க இவ்வளவு தூரம் பேசின பிறகும் கதிர் எந்த இடத்திலும் உங்களை யாரிடமும் விட்டு கொடுக்கவில்லை, உங்களை மட்டுமில்லை இந்த குடும்பத்தையும் அவன் அவ்வளவு உயரமான இடத்தில் வைத்திருக்கிறான் என்று கதிருக்கு சப்போர்ட்டாக பேசுகிறார். இதனைத் தொடர்ந்து குடித்துவிட்டு கீழே வரும் பாண்டியன் ஒன்றாக இருக்கும் பசங்களிடமிருந்து பேசிக் கொள்கிறார். அப்பொழுது பாண்டியன் கதிரிடம் உனக்கு என்ன வேணுமோ என்னிடம் கேளு, நான் செய்கிறேன் என்று சொல்கிறார். உடனே கதிர், இதுதான் சான்ஸ் என்று ராஜி இஷ்டப்படி ஆசைப்பட்டதை செய்வதற்கு நீங்கள் அனுமதி கொடுக்க வேண்டும், அதனால ராஜியின் போலீஸ் கனவை நிறைவேற்றுவதற்கு மறுப்பு தெரிவிக்காமல் சம்மதம் சொல்ல வேண்டும் என கேட்கிறார். இதை கேட்ட பாண்டியன் குடிபோதையில் இருந்தாலும் இந்த விஷயத்துல தெளிவாக இருக்கிறார் என்பதற்கேற்ப அதெல்லாம் முடியாது என்று கதிர் கேட்டதுக்கு மறுப்பு தெரிவித்து விட்டார். ஆக மொத்தத்துல கிடைக்கிற கேப்ல பாண்டியனிடம் ராஜி கதிருக்காக வக்காலத்து வாங்கி பேசுவதும் ராஜிக்காக கதிர் பாண்டியனிடம் பேசும் விதமாக ரெண்டு பேரும் பாசத்தை பொழிகிறார்கள். இதனைத் தொடர்ந்து பழனிவேலு தூங்க போனதும் சுகஞ்சா அக்கறையாக பேசுவது போல் பேசி எங்க வீட்டுக்கு போகலாம், ரெண்டு நாள் தங்கிட்டு வரலாம் என கூப்பிடுகிறார். அதற்கு பழனிவேலு கடையில ஆயிரம் வேலை இருக்கு, அதையெல்லாம் விட்டுட்டு வர முடியாது என்று சொன்னதும் சுகஞ்சா கோபப்பட ஆரம்பித்து விட்டார். உடனே சுகஞ்சா வழக்கம் போல் கத்திய நிலையில் பழனிவேலு இப்போதைக்கு நாம் ரெண்டு பேரும் சினிமாவுக்கு போயிட்டு வரலாம் என்று சொல்லி சமரசம் பண்ணி விடுகிறார். அந்த வகையில ஒவ்வொரு நாளும் பழனிவேலு சுகஞ்சாவிடம் டார்ச்சர் அனுபவிக்கிறார். ஆனாலும் புதுசா கல்யாணம் பண்ணிட்டு வந்த பெண்களின் சின்ன சின்ன ஆசையையும் நிறைவேற்ற முடியாத அளவுக்கு தான் பாண்டியன் குடும்பம் இருப்பதால் நடுவுல பழனிவேல் மாட்டிக்கொண்டு முழிக்கிறார். ஸோ யாரெல்லாம் இந்த சீரியல் பார்க்குறீங்க, இது பற்றி உங்களுடைய கருத்தை கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்க.